அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகுபாலா. இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு, நல்ல வேலை, கை நிறைய சம்பளம் கிடைக்க சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம். நம்முடைய வாழ்க்கை எப்போதும் 4 பேர் பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. சிலரோட வாழ்க்கை அடுத்தவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. அடுத்தவர்களை பார்த்து தான் நாம பொறாமைப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களது வாழ்க்கை அடுத்தவர்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு உயரத்தில் செல்ல வேண்டுமா? 4 பேர் மதிக்கும் வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும். உங்களுக்கு கீழ் 4 பேர் வேலை செய்ய வேண்டும் என்றால் ஆன்மீக ரீதியாக என்ன வழிபாடு செய்வது, இதற்கான சக்தி வாய்ந்த ஹனுமன் வழிபாட்டை எப்படி செய்வது என்பது குறித்து இந்த பதிவுல தெளிவா பார்ப்போம். இந்த வழிபாட்டை செய்ய நாள், கிழமை, நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். நல்ல வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களாக நீங்கள் இருந்தால் அதிகாலையில் குளித்துவிட்டு குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ளுங்கள். உள்ளங்கையில் 2 கிராம்பு 3 ஏலக்காய் எடுத்துக்கொள்ளுங்கள். அனுமனை மனதார நினைத்து நான் சொல்ல போறும் மந்திரத்தை 48 முறை சொல்லுங்க. ஓம் ஹம் ஹனுமதே நமஹ என்னும் மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு கையில் இருக்கும் ஏலக்காயை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டுவிடுங்கள். அந்த தண்ணீரை வடகிழக்கு மூலையில் வைத்துவிட வேண்டும். 2 நிமிடம் அனுமனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பளம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை எடுத்து குடித்து விடுங்கள். ஏலக்காயையும் கிராம்பையும் மென்று விழுங்க வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அந்த 2 பொருள்களையும் எடுத்து தனித்தனியாக வைத்துவிட்டு வெறும் தண்ணீரை மட்டும் குடித்துவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை துவங்கலாம். இன்டர்வியூக்கு போவதற்கு முன்பு இதை செய்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும். தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த டம்ளரில் தண்ணீரை குடித்து வர உங்களுக்கு வாழ்க்கையில் 4 பேர் பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு நல்லபடியாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு தீர்வு கிடைக்க இந்த வழிபாடு நல்ல பலன் கொடுக்கும். எனக்கு இருக்கிற வேலையில் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, மேனேஜர் தொல்லை தாங்க முடியவில்லை, இப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் இந்த பிரச்சனையை சரிவதற்கு இந்த வழிபாட்டை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரே நாளில் பலன் கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படக்கூடாது. தொடர்ந்து 21 நாட்கள் இப்படி செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக அனைவரும் இந்த ஹனுமன் சக்தி வாய்ந்த ஹனுமன் மந்திரத்தை சொல்லி இந்த வழிபாடை செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
இது போன்ற தகவல்களையும் நல்ல பதிவுகளையும் தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.